குருராஜா உள் மகிமை உலகெங்கும் தெரியுது. குருராஜா உள் மகிமை உலகெங்கும் தெரியுது. குருவருளால் பக்தி நிலை பரவசமடையுது. குருவருளால் பக்தி நிலை பரவசமடையுது.
என் பேர் பாலமுருகன். நான் வந்து கடலூர் மாவட்டத்தில் இருக்கேன். நான் அம்மன் சக்தி நான் வந்து புக்கு மூலயமா rayaru பற்றி நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். அவர் புக்கு எல்லா புக்கையும் வந்து பன்னெண்டு பாகமும் வந்து பதினோரு பாகம் புக்கு என்கிட்ட வந்து வீட்டில் இருக்குது. அதெல்லாம் படித்து படித்து அவர் மேலே ஒரு வந்து எனக்கு வந்து rayaru அப்பா மாதிரி. அவர் இல்லாமல் வந்து வந்து நான் இல்லை. அதை வந்து அப்புறம் வந்து எனக்கு வந்து ஒரு வந்து எனக்கு வந்து கல்யாணம் ஆகி ஒரு பத்து வருஷமாக எனக்கு வந்து புத்திர பாக்கியம் இல்லை. அப்புறம் rayaru ஒரு ஆறு வருஷமாக நான் வந்து கும்பிட ஆரம்பித்தேன். எனக்கு வந்து ரொம்ப காலமாக அவர் வந்து சோதித்து என்னை வந்து கைவிடாமல் வந்து இன்றைக்கி வந்து ப்ரெக்னெண்ட்டாக வந்து வீட்டில் ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. அவங்கள அடுத்த வாரம் ஆப்ரேஷன் சொல்லிருக்காங்க. நல்லபடியாக எங்களை rayaru வந்து ஒரு மிகப்பெரிய பாக்கியம் அது rayaru கொடுத்துருக்காரு. rayaru வந்து நம்ம அருளை rayaru வந்து சொல்ல அளவு இல்லை சார். அவர்கிட்ட நம்ம என்ன வேணும்னா நம்ம நம்ம வந்து மனசார வேணும்னா அவர் எல்லாமே செய்வார் சார். நம்ம ஒரு மேலே வந்து இது வைக்கணும், பக்தி வைக்கணும். அவர் வந்து rayaru கண்டிப்பாக வந்து rayaru மேலே ஒரு வந்து சாத்திரியமான ஒரு வந்து அபநம்பிக்கை வைக்கணும். ஸோ வச்சா நம்ம வந்து கண்டிப்பாக என்ன வேணாலும் சார் நம்பினா அவர் வந்து யாரையும் வந்து கைவிட மாட்டார் சார். அவர் பெரிய மகான் guru. நம்ம வந்து என்ன கேட்டாலும் அவர் வந்து தருவார். நியாயமாக கேட்டால், சத்திய தர்மம் உட்பட்டு நியாயமாக நம்ம அவர்கிட்ட வந்து ஏதாவது செஞ்சாங்க நம்ம என்ன வேணாலும் அவர் வந்து செய்வார் சார். ஸ்டார்டிங் ஹாஸ்பிட்டலுக்கு போனோம் சார். அப்புறம் அவர் வந்து என்னால் வந்து செஞ்சு செலவு பண்ண முடியல. நானும் ஸ்டார்டிங் ஒரு வந்து ஒரு ஒரு டூ லேக்ஸ் கிட்ட செலவு பண்ணி பார்த்தேன். அப்புறம் என்னால் செலவு பண்ண முடியல. நான் அவரை வந்து சாதாரணமாக வந்து வந்து ஜாப் தான் பார்க்குறேன். மாதம் ஒரு பதினஞ்சு ரூபா சம்பளம் அப்படி தான் வரும். என்னால் வந்து செலவு பண்ண முடியல, நான் விட்டேன். அப்புறம் வந்து ஃபோர் இயர்ஸாக எந்த ஹாஸ்பிட்டலும் வந்து ட்ரீட்மெண்ட்லாம் வந்து பார்க்கல சார். ராயர்கிட்ட தான் வந்து மனசார வேண்டுவேன். இந்த இந்த கோயிலில் அழாத குறைய நான் வந்து அழுவேன் சார். rayaru எனக்கு ஒரு வந்து என்னையோ சோதிக்கிற, எனக்கு உன்னை விட்டால் வந்து யாரும் கிடையாது, எனக்கு எல்லாமே வந்து நீ தான், எனக்கு வந்து உன்னை விட்டால் எனக்கு வந்து வேறு வந்து நாதி இல்லை அப்படிலாம் நான் ராயர்கிட்ட வந்து வேண்டினேன் சார். ஏன்னா rayaru ஆறு வருஷமாக வந்து சோதிச்சு பார்த்தாரு. இவனை வந்து இவன் நம்மளை வந்து சும்மா கும்பிட்றானா இல்லை பக்தியாக கும்பிட்றானான்ட்டு. நான் விடலை அவரை. விடாமல் அப்பப்போ வந்து raghavendra கோயில் எங்கே போனாலும் போவேன். அப்புறம் வந்து mantralayam போவேன். எல்லா இடத்துக்கும் வந்து போயிட்டு வருவேன் சார். அப்போ மூணு நாள் சங்கல்ப சேவைலாம் செஞ்சுருக்கேன். இன்றைக்கி எனக்கு rayaru எனக்கு வந்து மிகப்பெரிய பாக்கியத்தை எனக்கு வந்து தந்திருக்காரு சார். எந்த ஹாஸ்பிட்டலும் போகாமல் எந்த செலவும் பண்ணாமல் இந்த காலத்தில் வந்து இந்த மாதிரி ஒரு வந்து அபூர்வ வந்து இது rayaru கொடுத்துருக்காரு சார். ஹாஸ்பிட்டலுக்கு போனால் இன்றைக்கி வந்து டெஸ்ட் பேபிக்கே வந்து ஃபைவ் லேக்ஸ் கேட்குறான்.
எனக்கு வந்து எந்த செலவும் இல்லாமல் rayaru கொடுத்துருக்காரு சார் எனக்கு. இதுதான் வந்து நாற்பதுன்ற ஒரு வந்து பெரும் இந்த rayaru செய்தது வந்து பெரும் அதிசயம் சார். நான் கடைசி வரைக்கும் அவர் ராயருக்கு வந்து என்னால் என்ன சேவை முடியுமோ நான் அதெல்லாம் செய்வேன் சார். rayaru இல்லாத நான் இல்லை சார். எனக்கு அவர் தான் சார் எல்லாமே. மனசார அவர் தான் கும்பிட்றேன். அவர் இல்லாமல் இன்றைக்கி நான் இல்லை. அது இல்லாமல் என்னுடைய வந்து சொந்தக்காரங்களாம் என்னடா வந்து raghavendra raghavendra அவர் மேலே இப்படி வந்து பைத்தியமாக இருக்கான், அவர் வந்து இந்த சிவனை கும்பிடல, முருகன் கும்பிடல, பெருமாளை கும்பிடல, raghavendra மட்டும் கும்பிட்றானே அப்படி என்னை வந்து சில பேர் என்னை வந்து கேலி பண்ணாங்க. ஸோ அவங்களாம் இன்றைக்கி வந்து பயம் சொல்கிற மாதிரி rayaru எனக்கு ஒரு வந்து மிகப்பெரிய ஒரு வந்து பொக்கிஷத்தை கொடுத்துருக்காங்க சார். நெக்ஸ்ட் வீக் புதன்கிழமை எனக்கு வந்து டெலிவரி சார். நெக்ஸ்ட் வீக் என் கையில் வந்து நானும் அப்பா ஆயிருப்பேன் சார். இது அவர் கொடுத்த வந்து ஒரு மிகப்பெரிய வந்து பாக்கியம் சார். இதெல்லாம் வந்து சொல்ல வந்து வார்த்தை கிடையாது சார். பணம் காசு என்றைக்கு வேணால் வரும் சார். rayaru மேலே வந்து விடாப்புடியாக பக்தி இருந்தால் நமக்கு என்ன வேணுமோ rayaru செய்வார் சார். அதான் வந்து அடாவடியாக நான் அந்த நியாயமாக என்ன கேட்குறியோ கண்டிப்பாக செய்வார் சார். ராயரை நம்பினா அவர் என்றைக்கே வந்து கைவிட மாட்டார் சார். அவர் நம்பாதவரே அவர் வந்து கைவிட மாட்டார். அவர் எடுத்து நம்ம ஒரு ஸ்டெப்பு முன்னே வச்சா அவர் வந்து நமக்காக அவர் வந்து ஃப்ரண்ட்டில் வருவார் சார். அது இல்லாமல் வந்து நான் ஆறு மாதம் முன்னாடி வந்து mantralayam போயிருந்தேன் சார். நாங்கள் வந்து ஒரு ஆறு பேர் வந்து போயிருந்தோம் சார். அப்புறம் நான் என்ன பண்ணேன், சாமிகிட்ட இனிமேல் நான் அசைவமே சாப்பிட மாட்டேன், சாமிகிட்ட வந்து சத்தியம் பண்ணிட்டு வந்திருக்கேன் சார். நான் சொன்ன மாதிரி இன்ன வரைக்கும் அசைவம் சாப்பிடல, ஆறு மாதமாக சாப்பிடல சார். இனிமேட்டு வந்து லைஃப்லாம் சாப்பிட மாட்டேன் சார். நான்வெஜ்ஜே அவாய்ட் பண்ணிட்டேன் சார் ராயருக்காக. ஏன்னா rayaru எனக்கு வந்து எப்படி சொல்கிறதுனா மிகப்பெரிய ஒரு பாக்கி கொடுத்துருக்காரு, மடிப்பிச்சை போட்டிருக்காரு. ஸோ வந்து ராயருக்காக வந்து நான்வெஜ் வந்து இனிமேட்டு வந்து வாழ்க்கையில் சாப்பிடவே மாட்டேன், எந்த இருந்தாலும் சாப்பிட மாட்டேன் சார். rayaru எல்லாருக்கும் அருள் புரியும் சார். நாட்டில் வந்து யாராருக்கு என்ன வேணுமோ அவர் வேணுன்னா அவர் வந்து மனசார வேணுன்னா கண்டிப்பாக செய்வார் சார். ஒரு இந்த இடத்துல வந்து ரொம்ப வந்து சிரமப்பட்டு உட்காருக்காரு சார். இந்த இடத்துல வந்து இந்த இடத்துல எப்படி சொல்கிறதுனா வந்து பூச்சி எலி எல்லாம் வரும் சார். எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இங்கேயே இருக்கார் rayaru, இங்கேயே இருக்கார். மக்களுக்கு என்ன வேணுமோ எல்லாமே அவர் வந்து செய்கிறாரு சார். அவர் வந்து கூடிய சீக்கிரம் கும்பாபிஷேகம் பண்ணணும் அதான் என்னுடைய ஆசை சார். சார் என்னால் என்ன நான் வந்து சேவை செய்ய முடியுமோ நான் வந்து செய்வேன் சார். அவருக்கு நான் வந்து கடைசி வரைக்கும் நான் வந்து சேவை செய்வேன் சார். இங்கே வாங்க, வாங்கப்பா வாங்க. வந்து சார் தான் இந்த கோயிலை வந்து இது பண்ணுறாங்க, டெய்லியும் வந்து பூஜை பண்ணுற இவர் தான். இவர் பேர் சார் பேர் வந்து விஜயேந்திர சுவாமிகள். இவர் வந்து இந்த இந்த கோயிலை வந்து ஒரு வந்து ஃபார்ட்டி செவன் இயர்ஸாக இங்கே பூஜை பண்ணுறாரு சார். இவரோட வந்து இவருக்கு வந்து பெரிய ஆசை என்னன்னா, அந்த ராயரை இட்டு போய் நம்மளுடைய வந்து சொந்த பில்டிங்கில் நம்ம வந்து பெருசாக உட்கார வைக்கணும். அவர் கூடிய சீக்கிரம் வந்து கும்பாபிஷேகம் பண்ணணும். அதுதான் இவருடைய வந்து வாழ்நாள் ஆசை சார். ராயரை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து மனதார வேணும்னா கண்டிப்பாக முழுசாக அவரை வந்து நம்பணும் சார்.
ஆறு மாதம் நான் வந்து வேண்டினேன்.
ஆனால் இன்னொரு சமாச்சாரம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் ரொக்கத்துக்கு எல்லாம் ராயராக போய் உட்காந்தாராட்டிருக்கு. rayaru வந்து இவங்கெல்லாம் பால் சார் எல்லாம் கும்பலாக போகும்போது இது ஒரே ஏதோ ஒரு சின்ன சிக்கல் இருக்குப்பா அப்படின்னாரு. அப்போ என்னென்னு எல்லோரும் இங்கே பத்து பேர் கேட்டிருக்காங்க. கேட்கும்போது உடனே பட்டா பட்டா இல்லையே, அந்த அந்த இடத்த வாங்கினது ரெண்டு மூணு பேர் கை மாறி போச்சு, பட்டா இல்லைன்னாங்க. உடனே ஆர்டி ஆஃபீஸுக்கு போய் எல்லாம் போய் எல்லாம் சரி பண்ணி அந்த பட்டாவும் சரியாயிடுச்சு.
அதான் ராயரை மனசார வேண்டாம், கண்டிப்பாக செய்வார் சார். ஆறு வருஷம் நான் கும்பிட்டேன். எனக்கு நான் வந்து இல்லைன்ட்டு அவர் நான் ஏதோ அவரை வந்து நான் விடல. எனக்கு இது குழந்தை கொடுத்தா கொடுக்க பரவாயில்லப்பா, கடைசி வரைக்கும் நான் ஒன்று தான் மனசார கும்பிடுவேன்னு சொன்னேன். எனக்கு எந்த இதுவும் செலவு இல்லாமல் எனக்கு வந்து நல்லபடியாக எனக்கு வந்து குழந்தைய வந்து இருக்கு எனக்கு. இதெல்லாம் வந்து யாருக்கு அமையும் சார்? இதெல்லாம் ஒரு வந்து பெரிய புண்ணியம் பண்ணும் சார் ராயரை கும்பிடுனாங்க. எனக்கு வந்து சந்தோஷமாக அடுத்த வாரம் நேரம் வந்து குழந்தைய வந்து கையில் இருக்கும் சார். அது வந்து பத்து வருஷம் அது வந்து கனவு சார் எங்களுக்குலாம். கண்டிப்பாக ராயர் அருளால எங்களுக்கு வந்து நல்ல குழந்தைய பிறக்கும் சார். ஸோ அந்த குழந்தைய வந்து ராயர் பக்தியாக இருக்கும் சார். அப்படி தான் வளர்ப்பேன்.
பரவசப்படுத்துது. ராகவேந்திரா ராகவேந்திரா குருவருளும் திருவருளும் உன் உருவில் தெரியுது. குருவருளும் திருவருளும் உன் உருவில் தெரியுது. குருமகானே உன்னால் ஞானம் வந்து பிறந்தது. குருமகானே உன்னால் ஞானம் வந்து பிறந்தது. கலைவாணியால் உனக்கு ஞானம் வந்து சேர்ந்தது. கலைவாணியால் உனக்கு ஞானம் வந்து சேர்ந்தது. கற்பக விருட்சமே உன்னை காண கண் ஏங்குது. கற்பக விருட்சமே உன்னை காண கண் ஏங்குது.